அனைவருக்கும் வணக்கம். வாரணமாயிரம் சூழபலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்றெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழினா. இன்று திருப்பாவையின் பாடல் மூன்றை பார்க்கலாம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராட்டினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் லூடு கயலுக பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தலொரும் பவாய். பொருள்: வாமனன் ரூபத்தில் தனது ஓரடியால் உலகத்தை அளந்த அந்த திருமாலின் பெயரை சொல்லி நாம் புகழ் பாடுவோம். அப்படி பாடுவதால் நமக்கு கிடைக்கும் பலன் என்ன தெரியுமா? மும்மாரி மழை பெய்யும், செந்நெல் வயல்களில் பயிர்கள் வளரும், அதன் ஊடாக மீன்கள் துள்ளி திரியும், நீர்நிலைகளில் குவளை மலர்கள் பூத்து குலுங்கும், அதன் மலர்களில் வண்டினங்கள் வந்தமர்ந்து தேன் பருகும், வள்ளல் பசுக்களோ தங்கள் மடியிலிருந்து பாலை அருவியாக பொழியும், என்றும் நீங்காத செல்வம் நமக்கு கிடைத்திடும் பெண்ணே என்று தோழிகள் அவர்களுக்குள் பேசிக்கொண்டு செல்கிறார்கள்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவெனோ, நின்னாழ்ந்த கருணையை ஏழை அறிவெனோ.
திருவெம்பாவை பாடல் மூன்று. இறைவன் புகழைப் பாட அழைத்தல். முத்தென்ன வெண்ணகையாய் முன் வந்தெதிரெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழவடியேர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தார் ஆர்பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாருணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம்பாவாய். ஓம் நம சிவாய. பொருள். எழுப்புபவள்: முத்துப்பற்களை உடையவளே, முன்பு நீ எங்களுக்கு முன்பாக வந்து எங்களை எழுப்பி அப்பனே, ஆனந்தனே, அமுதனே என்று வாய் இனிக்க இனிக்க இறைவனை புகழ்ந்து பேசுவாய். ஆனால் இப்பொழுதோ இப்படி படுக்கையில் கிடப்பதேன்? உறங்குபவள்: நீங்கள் இறைப்பற்று உடையவர்கள், அந்த இறைவனின் அடியார்கள். நான் ஒரு புதிய அடிமை. எனது செயலை நீங்கள் பொறுத்து கொள்ளக்கூடாதா? எழுப்புபவள்: உனது அன்பை நாங்கள் அறிவோம் பெண்ணே. இப்படிப்பட்ட அழகிய மனம் உடையவர்கள் எம்பெருமான் சிவபெருமானின் புகழ் பாடாமல் இருக்கலாமோ? நீயும் வந்து அவன் புகழ் பாடு என்று சொல்லுகிறாள்.